பண்ணிடலாம். உங்களுக்காக போடுறேன், ஏன்னா டிவியில் போட போகிறேன்.
இல்லை, முதல்ல அதை கொஞ்சம் எடுத்துட்டோம் மஞ்சள் ஆடையில், அப்புறம் கவசம்.
எடுத்து வரல, எடுத்து அப்படியே எடுத்துங்களா? ஆ, எடுத்துரு.
உட்கடி ஆசனம். தலையை சாட்சி செவியாலை நம் குறைகளை கேட்கிறாரு. ஆலங்குடி, மாயவரம், தக்கோலம் எல்லா கோவில்லையும் கால் மேலே போட்டிருப்பான். இங்கே காலை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. கீழே முனிவரெல்லாம் சாப மோச்சனம் பெற்று மான் நாகம், ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை. தலையை சாட்சி செவியாலை நம் குறைகளை கேட்கிறாரு. ஆலங்குடி, மாயவரம், தக்கோலம்.
ஆலக்குடி, மாயவரம்,
தக்கோலம். சென்னைக்கு ஆரம்ப ஸ்தலமே தக்கோலம் தான். இந்த எக்கோலம் போனாலும் தக்கோலம் போகலாம். உள்ள இருக்க சுவாமி நிறம் மாறுவார். 6 மாசம் வெண்மை, 6 மாசம் செவந்த நிறம்.
கலர்ல இருக்காங்க சாமி?
இப்போ வெண்மையா இருக்காரு தட்சிணாயனம், உத்தராயணம் செந்நிறம்.
இப்போ கவசம்.
அலங்காரம் பண்ணுறேன்.
மஞ்சள் ஆடை விசேஷம் இல்லாதது அதை எடுத்துக்கோங்க சாமி.
இருக்கும் கோல்டு தங்கத்தால பிடிச்சிட்டு அவங்களுக்காக நான் சாப்பிட்றேன்.
பரவாயில்ல, பரவாயில்ல.
2 நிமிஷத்துல என்ன பிடிச்சிங்க, கிளம்பிட்டு நான் வெளியில.
ஒரு மணி நேரம் டிராஃபிக்லேயே ஆயிடுச்சு. 3:30 மணிக்கு கிளம்பி.
3:30 மணிக்கு கிளம்புனாங்க அங்கேருந்து.
ஆ ஆ.
ம். வை.
லெமன் வச்சாரு.
ம்.
லெமனு.
நம்பர் வாங்கிக்கிறேன். சாவி கொடுக்கலாம்ல? குரு குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வர குரு சாஸ்தா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம.
பார்ப்போம். இது வந்து சுவாமி வந்து ஆசனம் முட்கடி ஆசனம்னு பேர். எல்லா கோவிலையும் கால் மேலே போட்டிருப்பாரு, இங்கே காலை மடிச்சுட்டு இருப்பார். திருவிளையாடல் கதை வருது இல்லையா, சொல்ல மீறி போயிட்டா ஏற்றுக்க மாட்டேன்பா, எனக்கு எப்படி இங்கே மறுபடியும் விமோச்சனம்னு கேட்பா. சுவாமி இங்கே சுயம்பு மூர்த்தியா மணலிங்கமாக உருவாக்கி அம்பாள் பூஜை பண்ண சொல்கிறா. தக்கோலன்றதே ஒரு மூலிகை திரவியம். இந்த வால்மிளகெல்லாம் விளைஞ்ச இடம். இந்த மணல் மூலிகை சேர்ந்தது தான் இந்த சுவாமி. அதை மணல் மூலிகையாக சேர்த்து இங்கே அம்பாள் உருவாக்கி பூஜை பண்ணும்போது சுவாமி பிரவாகம் பண்ணுறா. அம்பாள் பக்தோட பூஜை பண்ணுறாளான்னு சோதிச்சு பார்க்குறா. அப்போ இருக்கிறையும் வெள்ளமாக புரண்டு வருது. எங்கே நம்ம பண்ணுற பூஜையை சுவாமி ஏற்றுக்க மாட்டாரோன்னு அம்பாள் வந்து கட்டி அணைச்சி ஆலிங்கனம் பண்ணி ஊடல் பண்ணுறா. அதான் திரு ஊடல். திரு ஊரல்லாம் சதா நந்தி வழியாக ஜலம் வந்தது திரு ஊரல். தட்சன் வந்து அழறா, தாட்சானுடைய அப்பா என் மக பண்ண தப்பு தான், நீங்கள் அவளை ஏற்றுக்கன்றா. சுவாமி இங்கே கோபத்தில் கோர வீரபத்ரா தோன்றி அந்த தக்கலை சம்ஹாரம் பண்ணுறாரு. எனக்கு உயர் வச்ச கொடுன்னு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கிறாரு தக்கன். பக்கத்தில் அந்த ஆட்டுக்கடா தலை இருக்கு, பொருத்தி சமக்கன்னு சொல்கிறார். சஞ்சமே பிரயட்சமே இந்த உலகமெல்லாம் க்ஷாமனா அங்கே எல்லாரையும் உட்கார வச்சு பூஜை செய்யணும் தான். பிள்ளையார் பற்றி இருக்க மாதிரி பிள்ளையார் குரு வந்து உட்கடி ஆசனம். மகாவிஷ்ணு லிங்கோத்பவர் இந்த ஊரில் தான் மகாவிஷ்ணுவாவே இருக்கார். திருப்பட்டூர் அடுத்து பிரம்மா, பட்டீஸ்வரத்தில் அஷ்டபுஜ துர்கை, தக்கோலம் சதுர்புஜம், எல்லா சனையும் உட்கார வச்சு பூஜை பண்ணி தக்கன் வந்து ஓலமிட்டு அழுது சாப நிவர்த்தி பெற்ற இடம்தான் தக் ஓலம். எக்கோலம் போனாலும் தக்கோலம் போய் வா. சுவாமி மழை காலம் இப்போ வெண்மை, வெய்ய காலம் வந்தால் செந்நிறம். பித்ருதோஷம், உத்தியோகம், வித்யாதாரம், விவாகம், புத்திராபாக்கியம், வியாபாரம், வழக்கு வியாஜம், இதுக்கெல்லாம் வேண்டி இங்கே பிரார்த்தனை பண்ணி தான் அந்த கோயிலுடைய சிறப்பு. இங்கே குரு பயிற்சி ரொம்ப விசேஷம். பித்ருதோஷத்துக்காக ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த அம்பாளுக்கு சுவாமிகள் அபிஷேகம் பண்ணுறது விசேஷம். அந்த அம்பாளுக்கு பிச்சை புடவை, சுவாமிக்கு வேஷ்டி சாத்தி அன்றைக்கி அன்னதானம்லாம் பண்ணால் ரொம்ப விசேஷம். அதே மாதிரி குரு பயிற்சி விசேஷம், அஷ்டமி விசேஷம், மாலை மருதோறும் ஐப்பசி மாதத்தில் தேய்பிறை அஷ்டமி இந்த அம்பாளுக்கு நெய் முகம் தெரியும், நெய்க்குளம் திரும்பிச்சொல்லி அப்படி லலிதாம்பிகை கொண்டு அந்த மாதிரி உண்டு.
லலிதாம்பிகை கோயில்.
அதே மாதிரி இந்த வரப்போகிற புதன்கிழமை சாயங்காலம், வரப்போகிற புதன்கிழமை ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சாயங்காலம் இந்த வர புதன்
அதே மாதிரி பட்டீஸ்வரர் துர்க்கை மாதிரி துர்க்கை மழை காலத்தில் வெயில் காலத்தில் உள் சன்னதி வரலும் கட்டி 2000 வருஷம். இதெல்லாம் பல்லவா, இதெல்லாம் சோழா. பரிகாரத்தனம் குருவுக்கு வந்து 14 தீபை ஏற்றி மஞ்ச வஸ்திரம், கொண்டக்கடலை மாலை, குரு எண் 5, கிரக எண் 9, 9 நாள் 14 தீபை ஏற்றி மஞ்ச வஸ்திரம், கொண்டக்கடலை மாலை சாத்தி இவருக்கு அர்ச்சனை பண்ணுறதுனால இந்த விவாகம், உத்தியோகம், வியாபாரம், வழக்கு வியாஜம், பதவி பரிபூர்ணம், தேக ஆரோக்கியம் எல்லாத்துக்கும் வேண்டி பிரார்த்தனை பண்ணுறது அது கோயிலுடைய சிறப்பு.
அந்த பூஜை
எப்போ ஒன்றா பண்ணிக்கலாம், என்னைக்கு ஒன்றா தொடர்ந்து நடக்கும், தொடர்ந்து பண்ணலாம். வியாழக்கிழமையிலையும் உண்டு, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமையிலையும் உண்டு. பரிகாரம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக உண்டு. அதே மாதிரி இந்த சுவாமி வந்து நிறம் மாறுவார்கள்னு சொன்னேன் இல்லையா, உள்ளே இருக்க சிவபெருமான் இப்போ மழை காலத்தில் வெண்மையாக இருக்கார், வெய்ய காலம் செந்நிறமாக மாறுவார்.
இது சாவி கொடுக்கட்டுங்களா? கார் சார் கொடுக்கலாங்களா?
கொடுங்க.
ஆ.
பேரு ராசி இருக்கு.
பழனி கிருத்தி நட்சத்திரம், தரணி பரணி நட்சத்திரம், விஷ்ணுபுர நட்சத்திரம், அனிதா கிருத்தி நட்சத்திரம், அபிராமி பூச நட்சத்திரம், கௌதமராஜ் புனர்பூச நட்சத்திரம், லட்சந்திர அஸ்வினி நட்சத்திரம்.
உம்முடியார் கோத்திரம்,
உங்கள் குலதெய்வம்
வீரைய காரியம்.
தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் ऋषये பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமः. வித்யாதாரிணே நமः. சுக்லதனவே நமः. மகாவித்யாய நமः. மகாபோகினே நமः. ஞானதீபாலங்கிருதாய நமः. व्योमगङ्गजलसिद्ध्याय नमः। तेजोमूर्ते नमः। अनामयाय नमः। वेदवेदान्ताय नमः। शतष्टिकलनदयाय नमः। भवरोगभयसिद्ध्याय नमः। भक्तानामिष्टफलप्रदाय नमः। योगपट्टवीणाधारिणे नमः। विश्वेश्वराय नमः। मदिपुस्तकधारणाय नमः। शङ्कराय नमः। ग्रहष्टारणाय नमः। तान्तस्वरूपाय नमः। सत्ये निलयाय नमः। योगगुरवे नमः। ॐ दं दक्षिणामूर्तये नमः। सकलदोष परिहारद्वारां गुरुग्रह दोषनिवारसिद्धिरस्तु। गुरु अनुग्रह पादार्पितमस्तु। आङ्गिरसाय विद्महे असुराक्षाय धीमहि तन्नो गुरुप्रचोदयात्। त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् மிருத்யோ மிருக்ஷீயமாமிருதாத். எல்லா கோவில்லையும் குரு கால் மேலே போட்டிருப்பாரு. இந்த காலை மடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. கீழே முனிவர்லாம் சாப மோச்சனம் பெற்று மான் நாகம் ஒரு காதல குண்டலம், ஒரு காதல குண்டலம் இல்லை. தலையை சாட்சி செவியாலை நம் குறைகளை கேட்கிறாரு. அபூர்வ திருக்கோலம் ஆலங்குடி மாயவரம் அந்த பக்கத்துக்கு, நம்மளுக்கு தக்கோலம். சென்னைக்கு ஆரம்ப ஸ்தலமே தக்கோலம் தான். மேலே பார்த்தீங்கன்னா கல்லால விருட்ச மரம் வித்தியாசமாக இருக்கும்.
கீழே இருக்கு, மேலே இருக்கு.
மேலே இருக்க இருப்பார் அந்த விருட்ச மரம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இயற்கையில் ஆன்மீக சேவை lokeshwaripalaneeshwaran தக்கோலனுடைய ஸ்தலத்துக்கு வந்திருக்கோம்.
கிரிராஜ கன்னிகாமரம் ஐயா ஜலநாதீஸ்வரர்.
ஜலநாதீஸ்வரர் கோவில், குரு பரிகார ஸ்தலம்.
குரு பரிகார ஸ்தலம்.
இங்கே வந்தால் எல்லாருடைய பிரச்சனைகளையும் எல்லா பிரச்சனையும் தீர்த்து வைப்பாருன்ட்டு நம்மளுடைய செவிகளை காது கொடுத்து கேட்குற கோலத்தில் இவர் இருக்கார். இங்கே பாருங்கள், தட்சிணாமூர்த்தி.
இங்கே
இங்கே கோலம் போனாலும் தக்கோலம் வரணுன்ற ஒரு இது வந்து இங்கே இருக்கிற அர்ச்சகர் சொல்கிறாரு. எல்லோரும் வந்து பயன்பெறுமாறு வேண்டிக்கிறேன். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். இயற்கை ஆன்மீக சேவை lokeshwaripalaneeshwaran.
அது எக்கோலம் போனாலும் தக்கோலம் வந்து பாருங்கன்றாரு.
சென்னையில் இதுதான் ஒரு விசேஷமான ஸ்தலம்.
அவ்வளோ விசேஷமான கோயில்.
இப்படி வீடியோ எடுத்துகிட்டு வாங்க.
ஆ.